மிதுனராசி அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு காலகட்டம். மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கட்டத்தையும் ஒவ்வொரு காலத்தையும் ஒவ்வொரு நேரத்தையும் நாம் கடந்துதான் செல்ல வேண்டியுள்ளது. வெற்றி பெறுவது மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில சில இழப்புகளை சந்திக்காமல் இருப்பதற்கும் இந்த காலம் நமக்கு கை கொடுக்கும். அந்த வகையில பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டினுடைய கடைசி கட்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா, மாதம் எதுன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் திரும்பி பார்க்கின்றோம். திரும்பி பார்க்கும்போது எத்தனை வேதனை, எத்தனை சோதனை, எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்களை எல்லாம் நாம் சந்தித்தாலும் கூட தப்பித்தோம் பிழைத்தோம் என்று இந்த மாதத்துல இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இனி எதிர்காலம் எவ்வாறு இருக்க வேண்டும் நாம் யோசிக்கிற ஒரு நிலையில் தான் இருக்கிறோம். அந்த வகையில இந்த மாதம் டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும்? டிசம்பர் மாதத்திலேயே பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துடைய பலனும் வருகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இது எவ்வாறு இருக்கும்? அதே நேரம் ஒரு கிரகத்தினுடைய நிலையை பற்றி மட்டுமே நாம் சொல்ல முடியாது. ஒவ்வொரு கள்ளத்தையும் இந்த இரண்டு பேர் தான் நம்முடைய வாழ்வை தீர்மானிக்கின்றார்கள். அந்த வகையை பார்க்கும்போது குரு பகவான், அடுத்ததா பாத்தீங்கன்னா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கர்ம சனி இருந்து இப்ப பாக்கிய சனியா வருகின்றார். இந்த இடப்பட்ட காலத்துல ஒரு அருமையான பாடத்தை நமக்கு தந்துள்ளார். நல்லது கெட்டதை புரிய வைத்துள்ளார். உறவு என்றால் என்ன என்பதை நமக்கு உணர்த்தி உள்ளார். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு குரு. குரு மட்டுமே குரு அல்ல, சனியும் ஒரு குருதான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்தார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா திரும்பவும் பாத்தீங்கன்னா அவருடைய பார்வை கடகத்திலிருந்து திரும்பவும் மிதுனம் சென்று விட்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மிதுனத்துக்கு எவ்வாறு இருக்கும் இந்த டிசம்பர் மாதம்? மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 3, 4, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 1, 2, 3. மிதுன ராசி அன்பர்களே, எல்லாம் வல்ல நரசிம்மனுடைய ஆசையும் என்னுடைய விஷ்ணுமாயனுடைய ஆசையும் இந்த டிசம்பர் மாத பலன் கேட்கின்ற உங்க வாழ்க்கையில் அமையணும். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான நிகழ்வு. எடுத்த உடனே முதல் படியே நெத்தி அடிய அருமையான பலனைத்தான் சோழி பிரசனம் சொல்லுகின்றது. எதிர்காலம் பற்றிய அச்சம் பயம் அகலும். இது ஒன்று போறாதா? எதிர்காலம், அதாவது கடந்த காலத்தை பற்றியெல்லாம் திரும்பி பார்க்கவே வேண்டாம். அதை நினைத்தால் நிம்மதி இருக்காது கடந்த காலம். அதனாலதான் எதிர்காலத்தை பற்றிய ஒரு நினைவோடு நாம் போய்கொண்டே இருக்கணும். அந்த வகையை பார்க்கும்போது எதிர்காலம் பற்றிய அச்சம் பயம் அகலும். எதிர்பாராத வெற்றி கிடைக்கும் தொழில, வாழ்க்கையில. அதே நேரத்தில் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சனியும் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால நல்ல ஒரு யோகமான பலனை தருகின்ற ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகின்றது. பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால நல்ல யோகம் என்று சொன்னேன். நல்ல யோகம்னா என்ன? நல்ல ஒரு திருமண யோகம், ஒரு தொழில் யோகம், வாழ்க்கையில எதையெல்லாம் அடைய முடியாதோ அதை சிலவற்றை அடைகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலமாக, ஒரு யோக காலமாக இந்த December Month மிதுன ராசிக்கு அமைகின்றது. ஒரு நல்ல வீடு கட்டி முடிப்பீர்கள். எத்தனையோ போராட்டங்களுக்கு கிடைக்க அந்த வீடை கட்டினாலும் கூட அருமையான நிறைவு. அதே நேரம் தந்தை வழியில தந்தை வழியில மிக மிக கவனமா இருக்கு. ஏன்னா சூரியனும் சனியும் சேர்ந்திருப்பது தந்தை சம்பந்தமா தானே. சிலரெல்லாம் தந்தை பெற்றோரை பிரிகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். மன ரீதியான சில குழப்பங்களை சந்திக்கலாம். ஒரு தந்தை வழி சொத்துல சில பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருந்து விடுங்கள். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. நீண்ட அலைச்சல், கடுமையான உழைப்பு, அதன் காரணமாக உடல்நிலையில சற்று சோர்ந்துதான் போகும். கவனமாக இருங்கள். சுவரை வைத்து சித்திரம் வரைய வேண்டும் அல்லவா? உடல்நல கவனமாக இருங்கள். உடல்நலன் மீது கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. அந்த வகையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா யோகாதிபதி செவ்வாய் உச்சமாகி அமர்ந்திருக்கின்றார். அதனால பாத்தீங்கன்னா புரிந்து கொள்வதில் சில தடுமாற்றம் இருப்பதனால கவனமா இருங்க. எது செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா வீடு மனை வாங்குகின்ற, வீடு மனை கட்டி முடிக்கின்ற அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் அமைவதோடு அது ஒரு லாபகரமாகவும் முடியும். குறிப்பா பாத்தீங்கன்னா சனி ஒருவரை தவிர ஏனைய அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாகவே சஞ்சரிக்கின்றார்கள். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப வந்து கர்ம சனியிலிருந்து பாக்கிய சனியாக வந்தாலும் கூட அவர் உங்களுடைய 4, 7 வீட்டை பார்ப்பதனால கர்மாவினுடைய பலனை தந்து கொண்டிருப்பார். அந்த வகையில பார்க்கும்போது கவலையப்பட வேண்டாம். இந்த மாதத்தினுடைய இறுதியில சனி பகவானும் கெடுபலனை குறைத்து நற்பலனை உயர்த்தி தருவார். குறிப்பா பாத்தீங்கன்னா மன நிறைவு அளிக்கக்கூடிய குரு பகவானுடைய நிலையினால குடும்பத்துல அமைதி மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்தில் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவருடைய வளர்ச்சியில அக்கறை செலுத்துகின்ற காரணம். அதே நேரம் பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருங்க. யாரிடம் பழகும் பொழுதும் கவனமாக நிதானமாக இருப்பது இந்த மாதம். குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான மாதமாக, நன்மை தரக்கூடிய மாதமாக, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. அதே நேரம் உறவுகள் மத்தியில சில கசப்பான உணர்வுகள் ஏற்படலாம். சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு கொஞ்சம் கவனமா இருங்க. உறவை இழந்த பின்பு எந்த விதமான வாழ்வும் நமக்கு பலனளிக்காது. அந்த வகையில பார்க்கும்பொழுது தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது இந்த காலத்தின் சிறப்பு. தெய்வ பலம் துணை இருந்து விட்டாலே போதும், மற்ற கெடுபலன்களே இல்லாமல் போய்விடும். அதே நேரம் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இதுல கார்த்திகையும் வருகின்றது. கார்த்திகை மாதம் கண் திறப்பார் நரசிம்மர் என்பார்கள். அந்த வகையில சோளிங்கர் நரசிம்மர் இந்த கார்த்திகை மாதம் வருகின்ற செவ்வாய் ஞாயிறுகளை கண் திறப்பதாக ஒரு நம்பிக்கையோடு அந்த ஆலயம் செல். ஒரு முறை சோளிங்கர் சென்று பாருங்கள். மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உறவுல பிரிவை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால, உறவினர்களை மத்தியில சில கசப்பான உணர்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால சோளிங்கர் நரசிம்மரை சென்று தரிசியுங்கள். வெறுங்கையோடு போக வேண்டாம். துளசி மாலை வாங்கி செல்லுங்கள். தாயாருக்கு தாமரை பூவை வாங்கி மாலையாக தொடுத்து கொடுங்கள். அது மட்டும் கிடையாது, சனி பகவானுடைய நிலையை சொன்னேன் அல்லவா? சனி ஒருவரை தவிர ஏனைய அனைத்து கிரகங்களும் நன்மை செய்தாலும் ஏன் அவர் மட்டும்? அந்த வகையில திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து அதில் உள்ள நீரை அகற்றிவிட்டு நல்லெண்ணெயை நிரப்பி தீபம் ஏற்றி பாருங்கள். என்னுடைய அனுபவத்தில் இந்த தேங்காய் தீபம் சனி பகவானுக்கு மிகவும் பிரியமான ஒன்று. சனி பகவான் அருளும் இருந்து விட்டாலே இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியாக ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் மிதுன ராசிக்கு அமையும்.